அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி நாற்பத்தொம்பது இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பாக்கியத்தார ரிசல்ட் நூற்றி பத்தொம்பது. இன்றைக்கான ரிசல்ட் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் ஏபிசி ஒரு அட்டகாசமான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மாதத்தில் குறைஞ்சது ஒரு இருபது வின்னிங்காவது கொடுத்துருவோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்தோம். இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள். மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தொம்போது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து எட்நூற்றி இருபத்தாறு. இதில் முதல் கிரும நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு அறுநூற்றி பத்து. இதில் முதல் கிரும நம்பர் இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து இருபத்தி மூணு. இதில் முதல் கிரும நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஆறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஆறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல் கிரும நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி நாலு பத்தொம்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போலில் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது நூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. ஒன்றாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு அஞ்சு. இதில் முதல் கிரும நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு இரநூத்தி எண்பது. இதில் முதல் கிரும நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொன்று முந்நூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல் கிரும நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பதினெட்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பதினெட்டு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பதினாலு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இருபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தேழு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தேழு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது நூற்றி அறுபத்தி மூணு. இதில் முதல் கிரும நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தேழு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தேழு தொண்ணூற்றி மூணு. இதில் முதல் கிரும நம்பர் ஐநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தேழு. அடுத்தது ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்போது பதினாலு. இதில் முதல் கிரும நம்பர் நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்போது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அப்படியே அடுத்து வின்னிங் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்தொம்போது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஏபிசி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி பத்தொம்போது பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்போது பெருக்கள் இரநூத்தி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு இருபத்தொன்று. இல்லை முதலுக்கு நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். எட்டாம் தேதி Sthree Sakthi S S நானூற்றி எழுபத்தஞ்சாவது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஏழு நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ரெண்டு இன்னைக்கு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போ ஏ போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு, இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து பதினேழு நாள் ஆச்சு, ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ம் இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்பது பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோன்னா ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா பி போர்டு பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோன்னா சி போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டு ஒன்றாம் நம்பர், பி போர்டு ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஒன்று ஒன்று ஒன்பது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதானா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், நூற்றி பதினாலு கொடுத்துருக்குறாங்களா? ஒன்றாம் நம்பர் ஏபி போர்டில் வந்திருக்கு. அதை அப்படியே தூக்கி இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், அறுநூற்றி அறுபத்தேழு, இது ஒன்றா, இது ரெண்டாவது டைம், அடுத்தது மூணாவது டைம், இது நாலாவது டைம். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா டைம் கொடு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேயே ஒரு பத்து நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டைம் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலாம் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. ரெண்டு மூணு நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் இதே மாதிரி கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என் நண்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ, அடுத்தது மூணாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். ஓகேங்களா? மூணாம் நம்பர் ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள், வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.